Vetrivel முருகனுக்கு அரோகரா. ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். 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 மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே. மயில் வந்து ஆடுது மலை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே. வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, என் வேலனை காணேனோ என் எதிரே. ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். திருப்புகழ் பாடியே கைதொழுதேன், திருப்புகழ் பாடியே கைதொழுதேன், கற்புகள் நீக்கிட மெய் தொழுதேன். விருப்புடன் வேண்டியே பாடுகிறேன், விராலிமலை நோக்கி ஓடுகிறேன். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். சோலையில் வந்தால் குறை தீரும், அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும். சோலையில் வந்தால் குறை தீரும், அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும். மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மாலையில் மயங்கியே வாடுகிறேன், மையலில் உன்னையே தேடுகிறேன். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். பள்ளிக்கு வாய்த்த வடிவழகா அள்ளிடகாவி துடிக்குதப்பா. சொல்லி சொல்லி என்ன பயன், நில்லு நில்லு என் கண்ணெதிரே. ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல்.